வணக்கம் மக்களே. Bigg Boss season nine இந்த ஷோ பார்க்கவே பைத்தியம் முடியுது, அப்படி இருக்கும். ஏன்னா இந்த பாரு கம்ருதீன் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை தயவு செஞ்சு Bigg Boss ஷோவிலேருந்து வெளியில் அனுப்பிடுங்க. Red card கொடுத்து அனுப்புங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இதில் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து கேட்குற மக்கள் சார்பாக வந்து நான் கேட்குறேன். ஏன்னா நேற்று வந்து ஒரு டாஸ்க் நடந்துச்சு. அதாவது ஒரு காரோலுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. அதில் வந்து யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட், லாஸ்ட்டாக போகிறவங்களுக்கு வந்து டுவெல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வந்து Bigg Boss வந்து ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காரு. ஓகேவா? அந்த காரோலுக்கு ஏறின உடனே வந்து ஸ்டார்ட்லேயே வந்து விக்ரம் வந்து வெளியில் வந்துட்டார். ஸ்டார்ட்லேயே வந்து சாண்ட்ரா கிட்ட கம்ருதீன் பாரு ரெண்டு பேருமே வந்து தகாத வார்த்தை கேட்க முடியாது. சின்ன பிள்ளைங்கன்னா த இந்த ஷோவை வந்து பார்க்கவே முடியாது. விஜய் சேதுபதி சார் அப்புறம் Bigg Boss டீம் வந்து நோட்டீஸ் பண்ணியே ஆகணும். என்ன விதமான ஒரு பொம்பளைனே தெரியல. சத்தியமாக நான் அப்படியெல்லாம் பேசுகிற ஆளே இல்லை. என்ன பொம்பளைனே தெரியல. அப்படி ஒரு முகத்தை பார்த்தாலே நமக்கு ஓங்கி அறையணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து நேற்று வந்து கேம் ப்ளே பண்ண பாரு வந்து இந்த வீட்டில் விளையாண்டா என்ன, விளையாடாட்டி என்ன, ஓகேவா? சாண்ட்ராவை வந்து ரெண்டு பேரும் அசிங்கமாக பேசி கதவை வாண்டட்டாக திறந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளினோன்னா அவங்க ஒரு பேனிக் அட்டாக்கு வந்துருச்சு போல். விக்ரம் வந்து எழுப்பி பார்த்தாங்க, முடியலை. அதுக்கு பிறகு சபரி அண்ட் வினோத் ரெண்டு பேருக்கும் வந்து நம்ம சல்யூட் பண்ணணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தன்னோட டிக்கெட் டு ஃபினாலே அந்த டாஸ்கையும் தாண்டி அவங்க ஒரு மனித நேயத்தில் கானா வினோத் அண்ட் சபரி ரெண்டு பேருமே வந்து வெளியில் வந்து கேமும் பெருசாக நினைக்காம சாண்ட்ரா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து உள்ளுக்கு வந்து விட்டுட்டு வராங்க. அப்பயுமே வந்து நேற்று எல்லாரும் போட்டு தள்ளி விட்டீங்க. அந்த நேற்று விளையாண்ட அந்த காண்டில் இன்னைக்கு சாண்ட்ராவை பிடிச்சி தள்ளினது ஒரு இது, ஓகேவா? இந்த மாதிரி இருக்கிறவங்கள Bigg Boss டீமும் வந்து விஜய் சேதுபதி சாரும் வந்து கண்டிப்பாக வந்து Red card கொடுத்து வெளியில் அனுப்புங்க. இந்த மாதிரி ஷோ வந்து பார்க்கவும் தேவையில்லை, ஓகேவா? ஏன்னா வந்து யார் யாரோ எப்படி எப்படியோ விளையாடுறீங்க, அது வந்து அது வந்து ஒரு கேம்னு சொல்லலாம். பட் வாய் மூலத்தில் பேசி இருக்கலாம், இல்லை தகாத வார்த்தைகள் பேசாமல் சும்மா நார்மலாக கலாய்ச்சி அப்படியே இருந்திருக்கலாம். அவங்களா டயர்டாகி வெளியில் போகிற வரைக்கும் வந்து அந்த டாஸ்க் நடக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், ஓகேவா? இவங்க வாண்டட்டாக கதவை திறந்து கீழே தள்ளி விடுறதுங்கிறது ஒரு சரியான கேம் பிளேயே இல்லை. இதை கண்டிப்பாக வந்து தண்டிக்கணும். பாரு கம்ருதீன் ரெண்டு பேருமே தேவையில்லை இந்த Bigg Boss ஹவுஸ்க்கு. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.